நண்பர்களே, குவைத்தில் கொல்லப்பட்ட இந்திய பெண்மணியினுடைய உடல் இன்னைக்கு அவங்களுடைய வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்மணி குறித்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து குவைத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவராக இருக்கக்கூடியவங்க அவர்களுடைய இந்திய டிரைவிங் லைசன்ஸை ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் வந்து வெளியாகிருக்கு. யூடியூப் நண்பர் ஒருத்தவங்க வந்து இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறையா குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் முபாசிரா அப்படிங்கிற ஒரு பெண்மணி உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு நபரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த பெண்மணியுடைய உடல் தற்பொழுது அவர்களுடைய வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய சமூக சேவகர் மற்றும் குவைத் இந்திய தூதரகத்தினுடைய பிரதிநிதியுமான அலிபாய் அவர்கள் இந்த செயல்முறை, அதாவது அந்த உடலை முழுவதுமாக ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான அனைத்து செயல்முறைகளையும் கூட இருந்து பார்த்துருக்காங்க. அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் குவைத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழ்வது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. குறிப்பாக இந்திய சமூகங்களுக்கு மத்தியில் ரெண்டு பேருமே இந்தியர் தான், கொலை செய்தவரும் இந்தியர், கொலை செய்யப்பட்டவரும் இந்தியர் அப்படிங்கும் பொழுது இந்திய சமூகத்திற்கு இது ஒரு பெரிய கேவலமாக வந்து அமையுது. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த மாதிரியான சம்பவங்கள்லேருந்து எல்லாருமே தவிர்ந்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள், குறிப்பாக இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் குவைத்தில் ரினியூவல் பண்ணணும்னா அவர்களுடைய இந்திய டிரைவிங் லைசன்ஸும் வேலிடாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கு. இந்த செய்தியை யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய குவைத் செய்திகளை வழங்கக்கூடிய இன்னொரு யூடியூப் சேனலினுடைய உரிமையாளர் முகமது நிசார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லைசன்ஸ் பிரச்சனை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸை நாம் ரினியூவல் பண்ணாமல் ஒரு வருடத்திற்கு மேலே வச்சுருந்தோம்னா புதுசாக தான் லைசன்ஸ் எடுக்க முடியும். அல்லது நம்ம பழைய லைசன்ஸை எடுக்கணும்னாலும் நாலாயிரரூவா பக்கத்தில் செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. குவைத்திற்க நம்ம வந்து ஓட்டுநர்களாக இருக்கோம், இந்திய லைசன்ஸ் பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே ரினியூவல் பண்ணாமல் மட்டும் கண்டிப்பாக இருந்துடாதீங்க. ரீசெண்டாக இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. எப்படின்னா, இந்தியாவிலேருந்து குவைத்திற்கு ஓட்டுநராக வந்து இங்கே இந்தியா லைசன்ஸ் வந்து தொலைஞ்சு போச்சு. இவங்க லைசன்ஸை வந்து ரினியூவல் பண்ணாமலே விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய எக்ஸ்பீரி ஆகி ஐந்து வருடம் வரைக்கும் இவங்க ரினியூவல் பண்ணாமலே வந்து வச்சுருந்துருக்காங்க. இந்தியாவிற்கு வந்து அதை மறுபடியும் அந்த லைசன்ஸை எடுக்கணும், இந்திய லைசன்ஸை எடுக்கணும் அப்படின்ட்டு முயற்சி செய்யும் பொழுது புதுசாக லைசன்ஸ் போடுறது தான் நல்லது, பழைய லைசன்ஸை எடுப்பதில் ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்கும் இந்த செய்தி கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். இந்தியர்கள் குவைத்தில் ஓட்டுநர்களாக இருக்கிறீங்கன்னா இந்தியா லைசன்ஸையும் எப்பொழுதுமே வேலிடாக வச்சுருக்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.